இன்னைக்கு ஒரு ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு. அதை நாங்கள் முன்வைத்து இன்றைக்கு நாங்கள் உங்களை கேள்வி கேட்கிறோம். அன்னைக்கு 10 10 ரூபாயா வந்து 20 பேர் சேர்ந்து ஒரு சிறைக்குள் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு 200 ரூபாய் கொடுன்னு சொல்லி seeman வந்து வந்துட்டாரு, இந்த தேர்தல் வருது, ஆகா நிதி திரள் நிதி திரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. திமுக இணையதள கைக்கூலிகளே, இந்த திரள் நிதி திரட்டுவது என்னுடைய முன்னோடியே நீங்க தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கும் விருந்தினர் திரைப்பட இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
அதாவது இப்போ வந்து சமீபத்துல வந்து திமுக மட்டும் இல்ல சார், இப்ப மற்ற எதிர்கட்சி தலைவர்களும் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து திரள்நிதி திரட்டி தான் வந்து அவங்களோட கட்சியை வந்து ரன் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான கோரிக்கையெல்லாம் முன்வைக்கிறாங்க சார். அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, திரள் நிதி திரட்டுறது அப்படிங்கிறதினுடைய முன்னோடியே திமுக தான். அந்த காலத்துல பேரறிஞர் அண்ணா அவர்கள் திரள் நிதி திரட்டி நம்ம இந்த குடிசை வாழ் மக்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்லாம் வந்து அவர் வந்து திரள் நிதி திரட்டி தான் வந்து அந்த காலத்துல வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் மிசாவில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த காலகட்டத்தில் அவர் எழுதிய கடிதம் ஒண்ணு வந்து இன்னைக்கு இணையதளங்கள்ல எல்லாம் சுத்திட்டு இருக்கு. அந்த கடிதத்துல வந்து அவர் என்ன சொல்றாரு, அதாவது 1976 சிறைக்குள் இருந்து அவர் ஒரு சின்ன குறிப்பு மாதிரி எழுதி அனுப்பியிருக்காரு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு மிசா போன் வழக்கு மற்றும் பல பிரிவுகள்ல வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிற வசதியற்ற தோழர்களுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபா வீதம் 20 பேர் சேர்ந்து நிதி திரட்டி ஒரு குடும்பத்துக்கு 200 ரூபாய்க்கு குறையாம மாசம் மாசம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கார். இதுக்கு பேர் என்ன? இதுதானே திரள் நிதி. அப்ப திரள் நிதிக்கு முன்னோடி யாரு? திமுக தானே. திரள் நிதி ஏன் திரட்டுறோம்? அதுக்கு முன்னாடி திமுக வந்து இன்னைக்கு திரள் நிதி திரட்டுறது இல்லை. ஒரு கட்டம் வரைக்கும் திரட்டிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு திரட்டுறது இல்லை. இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு வந்து அவங்க வந்து பெரிய கட்சியா நிதியில் வளர்ந்து இருக்கிறதுனால அவங்க திரட்டுறது இல்லை.
ஏன்னா இப்ப அவங்க செழிப்பா இருக்கிறாங்கல்ல சார்.
ஆனால் என்ன செய்யறாங்கன்னா திரள் நிதி மிரட்டி வாங்குறாங்க. எப்படி மிரட்டி வாங்குறாங்க? ஒரு மாவட்டம் இவ்வளவு பணம் கொடுக்கணும் தேர்தலுக்கு, தேர்தலில் போட்டியிடுகிறவர்கள் கட்சிக்கு இவ்வளவு நிதி கொடுக்கணும், தேர்தலில் சீட்டு வேணும்னாவே நீ இத்தனை கோடி செலவு பண்றதுக்கு தயாரா இருந்தேன்னா தான் உனக்கு சீட்டு அப்படின்லாம் வந்து இன்னைக்கு திமுக அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் இப்படித்தான் வந்து பணம் வாங்குறாங்க, பணம் புடுங்குறாங்க, பணம் மிரட்டி வாங்குறாங்க. யாருகிட்ட? அவங்க கட்சிக்காரர்களிடம், மாவட்ட செயலாளர்களிடம், ஒன்றிய செயலாளர்களிடம் கட்சிக்கான நிதி என்பதை மிரட்டி அவங்க எல்லாம் வந்து வாங்குறாங்க.
எங்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி எளிய பிள்ளைகளோட கட்சி. அன்றாடம் காட்சிகளா இருக்கக்கூடியவர்கள் தான் இதுல வந்து பெரும்பாலும் பொறுப்பாளர்களா இருக்காங்க. பெரிய அரசியல் பின்புலம் இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்கும் வந்து கிடையாது. ஆனாலும் 234 தொகுதியிலையும் நாங்கள் வந்து போட்டியிடுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல நாங்கள் வந்து கோடி கோடியா பணத்தை திரட்டி வச்சுக்கிட்டு ஒரு வாக்குக்கு இவ்வளவு அப்படின்னு காசு கொடுக்கறதுக்கு நாங்க நிதி திரட்டல. கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு குவார்டர் வாங்கி கொடுக்கணும், கோழி பிரியாணி வாங்கி கொடுக்கணும், ஒரு தலைக்கு 500 ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நிதி திரட்டவில்லை. இப்ப கூட்டணி அப்படின்னு வந்து 12 கட்சி கூட்டணி, 10 கட்சி கூட்டணின்னு கூட்டணி சேர்க்கிறாங்க. ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு சீட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 25 கோடி கொடுக்குது. இப்ப வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 சீட்டு கொடுத்திருக்காங்க. ஐயா மதிப்புக்குரிய வைகோ அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு சீட்டுக்கு 25 கோடி, 2 சீட்டுக்கு 50 கோடி. இப்படி வந்து எதிர்கட்சி கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் தக்க வைத்துக் கொள்வதற்கு, அவர்கள் தேர்தல் செலவு செய்வதற்கு இவ்வளவு கோடிகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக கட்சியில வந்து நிதி திரட்டல. நாங்க நிதி எதுக்கு திரட்டுறோம், திரள் நிதி எதுக்கு திரட்டுறோம் அப்படின்னா, கட்சிக்குள் இருப்பவர்கள் எல்லோருமே எளிய பிள்ளைகள். மொத்தமா ஒரு 1000 ரூபாய் கொடுக்க முடியாத பிள்ளைகள் தான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற பிள்ளைகள். அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு 1000 ரூபாய் கட்சிக்கு நிதியா கொடுக்கறதன் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அந்த நிதியை மாசம் 100 ரூபாய், 1000 ரூபாய், 5000 ரூபாய் இப்படி கொடுப்பதன் மூலமா அந்த பணத்தை வச்சு நாங்க தேர்தல் பணிகளை வந்து முன்னெடுப்பதற்கு நாங்கள் பயன்படுத்துறோம். அதுக்கப்புறமா எங்கள் கட்சியில் போட்டியிடுகிற பல எளிய தமிழ் பிள்ளைகள் முன்பணம் கூட கட்ட முடியாத சூழல்ல இருக்காங்க. கட்சி தான் அவங்களுக்கு முன்பணம் கட்டுது, கட்டுத்தொகையை வந்து கட்டுது. யார் கட்டுறதுன்னா கட்சி கட்டுது கட்டுத்தொகையை. அதே மாதிரி அந்த அந்த எல்லா மாவட்டங்கள்லையும் 234 தொகுதியிலையும் பயணித்து பரப்புரை மேற்கொள்வதற்கு மாநில பேச்சாளர்கள் தொடர்ச்சியா அதற்கு பயணிக்கிறார்கள். அவர்களுக்கான செலவுகள், அவர்கள் தங்குறது, அவங்க சாப்பிடுறது, அவங்க வாகனங்களில் பயணிப்பது, இதற்கான செலவுகள் எங்களுக்கு இருக்கிறது. அதுக்காகவும் நாங்கள் வந்து திரள் நிதியை திரட்டுகிறோம். அதுக்கப்புறம் தலைமையினுடைய பயணம், அவரோடு கூட பயணிப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு தங்குறதுக்கான ஒரு சின்ன இடம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உணவு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இணையதளங்கள்ல கொடுக்கப்படுற சின்ன சின்ன விளம்பரங்கள், அதுக்கப்புறம் வந்து துண்டறிக்கைகள், அச்சு துண்டறிக்கைகள், தலைமையிலிருந்து நாங்கள் துண்டறிக்கை ஒரே மாதிரியான துண்டறிக்கைகளை அடிச்சு தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொகுதிக்கும் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட வந்து இப்ப நான் வந்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த போது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை எனக்கு 1,00,000 துண்டறிக்கைகள் அடிச்சு கொடுத்தாங்க. அப்ப இது போன்ற உதவிகளை வந்து தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னா அதற்காகத்தான் நாங்கள் திரள் நிதி திரட்டுகிறோம். இல்லாத பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் எங்ககிட்ட இருக்கிற 100 ரூபாயை கொடுக்கறதன் மூலமா, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 500 ரூபாயை கொடுக்கறதன் மூலமாக துளி துளியா எப்படி சேர்ந்து ஒரு பெரும் கடலாக மாறுமோ அது போல துளி துளியா அங்க சேர்த்து நாங்க வந்து இந்த தேர்தல்களை நாங்கள் எதிர்கொள்ளுகிறோம். இது வந்து இணையதளங்கள்ல இருக்கிற இணையதள மொக்கையர்கள், திமுகவின் இணையதள கூலிப்படையினருக்கு உறுத்தலா இருக்கு. seeman வந்து வந்துட்டாரு, இந்த தேர்தல் வருது, ஆகா நிதி திரள் நிதி திரட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அதை கேலியும் கிண்டலும் நக்கலும் செய்ய தொடங்குறாங்க. ஐயா, நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படியெல்லாம் அன்னைக்கு திரள் நிதி திரட்டினீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இன்றைக்கு இருப்பது போல அன்றைக்கு இணையதளங்கள் இல்லை. அதனால இன்றைக்கு ஆதாரங்கள் இல்லாம இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு, ஒரு சின்ன கடிதம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நாங்கள் முன்வைத்து இன்றைக்கு நாங்கள் உங்களை கேள்வி கேட்கிறோம். அன்னைக்கு 10 10 ரூபாயா வந்து 20 பேர் சேர்ந்து ஒரு சிறைக்குள் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு 200 ரூபாய் கொடுன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன பேரு? நான் கேட்கிறேன். இன்னைக்கு உங்க கட்சி வளர்ந்துருச்சு, உங்க கட்சி கொள்ளையடிச்சு. தமிழ்நாடு பல பல லட்சம் கோடி கடன்ல இருக்கு. ஆனா எந்த திமுகவினுடைய அமைச்சராவது கடன்ல இருக்காரா? யாருக்கிட்டையாவது 1000 கோடிக்கு கம்மியா வந்து சொத்து இருக்கா? நான் கேட்கிறேன். ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சொத்து மதிப்பு என்ன? அவர் குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு என்ன? அப்ப நீங்கெல்லாம் இவ்வளவு சொத்து சுகத்தை வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே போறீங்க. ஆனா தமிழ்நாடு மட்டும் கடனுக்கு உட்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இது என்ன கதை? அப்ப திரள் நிதி என்பது எளிய பிள்ளைகள், ஒரு அரசியல் கட்சியை நாங்க நடத்துறோம், பணக்காரர்கள் இல்ல. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. செந்தமிழன் seeman இதுக்கு முன்னாடி வந்து யாரும் ஒரு அரசியல்வாதியினுடைய பிள்ளையோ சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கவனுடைய பிள்ளையோ கிடையாது. ஒரு எளிய விவசாய குடும்பத்து பிள்ளை. அப்ப அவர் வந்து ஒரு கட்சியை இவ்வளவு தூரம் நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து 8.22% வாக்குகளை வாங்கி அந்த கட்சி மாநில அங்கீகாரம் வந்து அடையிற அளவுக்கு அதை வளர்த்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கான செலவினங்களை நாங்கள் மக்களிடமிருந்து பெற்று அந்த செலவினங்களை நாங்கள் எதிர்கொள்ளுகிறோம். நாங்க எங்களுடைய, அதாவது உண்மையா ஒரு மாற்று அரசியலை விரும்புகிறவர்கள் யாரோ, உண்மையாக இந்த திராவிட கட்சிகள் கடந்த 60 ஆண்டு காலமாக செய்கிற அட்டூழியங்களை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் யாரோ, ஒரு மாற்றம் இந்த மண்ணில் வேண்டும் அப்படின்னு நினைக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் யாரோ, அவர்களிடம்தான் நாங்கள் வந்து கேட்கிறோம். அந்த கேட்பதையும் நாங்கள் வந்து நேர்மையா யாரு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இணையதளங்களில் வெள்ளை அறிக்கையா நாங்கள் வந்து வெளியிடுகிறோம். இப்ப தேர்தலுக்கு வந்து ஒரு தொகுதிக்கு 95 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஒரு தொகுதிக்கு 95 லட்சம் செலவு பண்ணலாம்னு சொல்லுது. எங்களால ஒரு தொகுதிக்கு 95 லட்சம் செலவு பண்ண முடியுமா? ஒரு தொகுதிக்கு நாங்க 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணாவே பெருசு அப்படிங்கிற நிலையில் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். அதனால திரள் நிதி திரட்டுவது என்பது அவமானகரமானது அல்ல. எங்கள் மக்களுக்காக போராடுகிற நாங்கள் இந்த மக்களுக்கு ஒரு நேர்மையான உண்மையான ஒரு அரசை அமைத்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அவர்களை வஞ்சிக்கிற இந்த கொடும் கோளர்களிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிற நாம் தமிழர் கட்சி மக்களிடம் சென்று திரள்நிதி திரட்டாமல் வேற யார்கிட்ட போய் கேட்க சொல்றீங்க எங்களை? நான் கேட்கிறேன். ஆளுகின்ற பிஜேபி அரசு தேர்தல் நேரங்களில் பத்திரங்கள் வாங்கினாங்க. கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி கோடி கோடியாக இந்த பத்திரங்களை வந்து வாங்கினாங்க. அதை உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அப்படி ஏதாவது நாங்கள் வந்து கோடி கோடியா யார்ட்டையாவது வாங்கினோமா? நாங்கள் திரள் நிதி கேட்பதே குறைஞ்சபட்சம் 100 ரூபாய், அதிகபட்சம் ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். அதனால தயவு செய்து திமுகவினுடைய இணையதள கைக்கூலிகள், திமுக கிட்ட 200 ரூபாய் வாங்கி தின்னுகிட்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திமுக இணையதள கைக்கூலிகளே, இந்த கிண்டல் நக்கல் கேலி எல்லாம் நிறுத்துங்க. ஏன்னா இந்த திரள்நிதி திரட்டுவது என்னுடைய முன்னோடியே நீங்க தான். அதுக்கான உதாரணம் இந்த கடிதம். இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது எல்லாரும் வாயை மூடிக்கிங்க அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.